4 ஏக்கர் 7 சென்ட் அதுல இருக்குதுன்னு சொன்னா அந்த 4 ஏக்கர் சென்ட்ல 7 சென்ட்ல நான் 20 சென்ட் வித்துட்டேன்னு நீ சொல்லியிருக்கணும்ல. சொல்லல. 13/2ல 13/1 ஏல எனக்கு 2 ஏக்கர் இருக்குன்னு சொல்றல, அந்த 2 ஏக்கர்ல இத்தனை பேருக்கு நான் வித்துட்டேன், இப்ப இருக்குது 1.25 ஏக்கர் நீ சொல்லணும்ல. சொல்லல. அப்ப சொல்லலன்னா என்ன அர்த்தம்? கோர்ட்டை நீ ஏமாத்துறன்னு அர்த்தம். எவன் பேர்லாம் பட்டா இருந்தா அதெல்லாம் விட்டுரு, அதை அளக்காத, இதை விட்டு அளக்காத நீ சொல்ல முடியாது. கோர்ட் ஆர்டர் 13/1 7 2 ஏக்கர், 14ல 4 ஏக்கர் 7 சென்ட், 6 ஏக்கர் 7 சென்ட் நீ அளந்தே காட்டி ஆகணும். தான் உன் வேலை. நீ அதை அளக்காம இதை விட்டுரு அதை விட்டுரு அதை நான் பாத்துக்கிறேன்னு சொல்றதுல கோர்ட் வேலை கிடையாது. உனக்கு பஞ்சாயத்து பண்றது கோர்ட் வரல. இதுல இருந்து ஏதாவது நீ மாத்தணும்னு முடிவு பண்ணினா அதுல ஒரே விஷயம் என்ன செய்யணும் தெரியுமா? காம்ப்ரமைஸ் டீடு போட்டுதான் அவ பேச்சுவார்த்தை நடத்தணும். அதுக்குள்ள அவங்க ஒருத்தர் வித்துட்டு இவனே 10 பேருக்கு வித்துட்டு அந்த இடத்த எவிக்ஷன் வாங்கிட்டு வரானா அவன் குற்றவாளி, அவன் கிரிமினல் நடவடிக்கை அவன் எடுக்கப்பட வேண்டும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் இந்த அரசாங்கம் உள்நோக்கி இந்த ஐயா முதலமைச்சருடைய தொகுதி கொளத்தூர் தொகுதியா இருக்கின்ற காரணத்தினால இந்த 250 குடும்ப மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.